அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்தியாவின் ஆன்மீக முன்னேற்றத்திலே, சமயம் சார்ந்த வளர்ச்சியிலே அம்பிகையை முன்னிறுத்தி வழிபடக்கூடியதான அன்னையர் வழிபாட்டினுடைய தொன்மையை வரலாற்று சான்றுகளின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். தேவியை இந்த பூமாதேவியாகவும், நமக்கு அன்னமிடக்கூடிய அன்னபூரணியாகவும், நமக்கு போதுமான நீராதாரத்தை வழங்கக்கூடிய நதிகளின் வடிவிலும் இயற்கை கொடைகளாகவும் பார்த்து வணங்குகிறோம். இந்த உயிருக்கு ஒரு உடலமைப்பு கொடுப்பவன் இறைவன் ஆயினும் அதை கர்ப்பத்திலே தாங்கி உலகிற்குள் நாம் பிரவேசிப்பதற்கு அருளுபவளாக அன்பே வடிவாக இருக்கக்கூடிய அன்னையை நாம் அம்பிகையாகவே பார்க்கிறோம் என்றால் அம்பிகையினுடைய வழிபாட்டின் தொன்மையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த அம்பிகை வழிபாட்டிலே இந்தியாவெங்கிலும் இருக்கக்கூடிய தலங்களில் சக்தி பீடங்கள் என்று சில குறிப்பிட்ட தலங்கள் தனித்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. மிகவும் தொன்மையான வழிபாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த பகுதிகளிலே அன்னையினுடைய அருட்திறம் அதீதமாக வரக்கூடிய அன்பர்களுக்கு இரட்டிப்பான வரங்களை வழங்கக்கூடிய சிறப்புடையதாயிருப்பதையும் பார்க்கிறோம். அப்படி புராதானமான சக்தி பீடங்களை 18 தலங்களாகவும் 51 தலங்களாகவும் 64 தலங்களாகவும் இன்னும் 108 பீடங்களாகவெல்லாம் கணக்குகள் சொல்லப்பட்டு அடியவர்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அன்னையின் திருவுருவை சென்று தரிசித்து வருகிறார்கள். அந்த வரிசையில் தமிழகத்திலே இருக்கக்கூடிய சக்தி பீடங்களில் மிக முக்கியமானதாகவும் தொன்மையானதாகவும் கருதப்படுவது கல்வியில் கரையிலா காஞ்சி மாநகரத்திலே அம்பிகை ஏகாம்பரநாதனான சிவபெருமானை வணங்கி வழிபடுவதற்காக வந்து வீத்திருக்கக்கூடிய திருக்காமகோட்டம் என்றழைக்கப்படும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்பிகையினுடைய ஆலயம். இந்த காஞ்சி மாநகரம் வரலாற்று காலத்திற்கும் முற்பட்ட காலத்திலிருந்தே மிக முக்கியமான ஒரு பெருநகரமாக இருந்து வந்ததற்கு பல நூறு சான்றுகள் கிடைத்துள்ளன. ஒரு புறத்திலே பாலாறும் மற்றொரு புறத்திலே வேகவதி ஆகிற நதியும் ஓடி வளப்படுத்தக்கூடிய இந்த பகுதி ஒரு காலத்திலே காஞ்சி மரங்கள் என்று சொல்லப்படும் மரங்கள் அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருந்ததாம். இந்த தலத்திற்கு அம்பிகை முதல் முதலில் எழுந்தருளியதே மிகவும் சுவாரஸ்யமான புராணம். சுவாமியைத்தான் வந்து இந்த பூலோகத்திலே தங்கி வழிபட்டு இறைவனோடு தான் கலந்து உயிர்களுக்கு அருள வேண்டும் என்ற திருவுள்ளம் பற்றிய அம்பிகை சிவபெருமானுடைய அனுமதியோடு கூடி கைலாயத்திலிருந்து புறப்பட்டு காஞ்சி மாநகரம் வரும் வழியிலே திருக்கேதாரம், காசி, மகாகாளம் முதலிய பல தலங்களையும் தரிசித்துக் கொண்டு நிறைவாக காஞ்சி மாநகரத்திற்கு எழுந்தருளினாள். வந்த அம்பிகை இங்கே அடர்ந்த வனப்பகுதியிலே ஒற்றை மாமரமாக இருக்கக்கூடிய ஆம்ர மரத்தை கண்டடைந்தாள். ஆம்ர மரம் என்பது மாமரத்தை குறிப்பது. அந்த மாமரம் ஒற்றை மாமரமாக, தனித்த சிறப்புடைய மாமரமாக விளங்கியதாம். அந்த மாமரத்தின் அடியிலே அம்பிகை ஒரு சிவலிங்க திருமேனியை மணலாலே பிடித்து ஸ்தாபனம் செய்தாள். அம்பிகையினுடைய கரத்தால் மணலை குவித்து அதனால் ஒரு சிவலிங்க திருமேனி செய்து அந்த எம்பெருமானை அந்த மரத்தடியிலே இருத்தி நாள்தோறும் வணங்கத் துவங்கினாள். சிவபூஜை செய்வதனுடைய சிறப்புகளையும் ஆகமங்கள் வலியுறுத்தி இருக்கக்கூடிய அந்த சிவபூஜ மரபையும் சிவபெருமானிடத்தே இருந்து நேரடியாக முதலில் கேட்டவள் அம்பிகைத்தான். அதனால் சிவபூஜை செய்வதை தாம் மிகவும் விரும்பி செய்யக்கூடிய தொண்டாய் அம்பிகையும் அவளைத் தொடர்ந்து நந்தியம்பெருமான், சனகாதி முனிவர்கள், அகஸ்தியர் முதலியவர்களெல்லாம் செய்து வருகிறார்கள். அப்படி இறைவனிடத்தே இருந்தேயே ஆகம உபதேசங்களையெல்லாம் பெற்றவளான அன்னை அந்த மாமரத்தின் அடியிலே பிரதிஷ்டை செய்த சிவலிங்க திருமேனிக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் மலர்களால் அலங்கரித்து அர்ச்சித்து வணங்குவதையும் தான் நாள்தோறும் செய்து வந்தாள். இப்படி சிவபூஜைக்காக காஞ்சி மாநகரம் வந்த அம்பிகையை தடுத்தாட்கொள்வதற்காக எம்பெருமான் கங்கை நதியிலிருந்து சில திவலைகள் அந்த சிவலிங்கத் திருமேனிக்கு அருகிலே பெரும் நதியாக பிரவகித்து வரும்படியாகச் செய்ய, வந்த நதியின் வேகத்தில் தாம் பூஜித்து வந்த சிவலிங்கத் திருமேனி கலந்து விடுமோ என்ற எண்ணத்தில் அம்பிகை அந்த லிங்கத் திருமேனியை இறுகப் சென்று பற்றி கொள்ள, சுவாமி அன்று முதல் இன்று வரை அம்பிகைக்குத்தான் அடைக்கலம் கொடுத்த அவள் மனதிலே தான் இருக்கும் நிலையை உணர்த்தியதாய் அம்பிகையினுடைய கை வளைச்சுவடுகளும் அவளினுடைய மார்புச் சுவடும் அந்த திருமேனியிலே பதியும்படியாக அருளிச் செய்தார். இந்த சிவபூஜையை தொடர்ந்து அம்பிகை தான தர்மங்களிலே ஈடுபடுகிறாள். சிவபூஜையினுடைய ஒரு முக்கிய அங்கம் அந்த இறைவன் சிவபெருமான் எந்தெந்த உயிர்களிடத்தேயெல்லாம் வசிக்கிறானாக கருதப்படுகிறதோ அந்த உயிர்களுக்கெல்லாம் உணவிட வேண்டும் என்பது அந்த சிவபூஜையினுடைய ஒரு அங்கம். அதனால்தான் பூஜித்து முடித்தவுடன் நாம் கோசாலைகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பசுக்களையும் வழிபாடு செய்கிறோம். சிவலிங்க திருமேனியை பூசிப்பதென்பது, சிவபூஜை செய்வதென்பது பசுக்களுக்கு அன்னமிட்டு பசுக்களை பூஜிப்பதோடு கூடித்தான் முடியும். சிவபூஜையின் ஒரு அங்கமாக கருதப்படும் கோபூஜையை எல்லோரும் செய்ய வேண்டும் என்று சைவாகமங்கள் வலியுறுத்துகின்றன. அந்த விதத்தில் அம்பிகையும் பசுமாடு தொடக்கமாக எல்லா உயிர்களுக்கும் அன்னமிடும் அந்த உயர்ந்த அறச்செயலிலே ஈடுபட்டாள். அறம் வளர்த்தவளாக அறப்பாவையாக அம்பிகை காஞ்சி மாநகரத்திலேயே வீற்றிருந்து வரக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் தர்மங்களை செய்து அவைகள் உய்யும் பொருட்டு அருளத் தொடங்கினாள். இதற்காக சுவாமியினிடத்தே வேண்டி 2 நாழி நெல் பெற்றுக்கொண்டு காமகோட்டம் என்றழைக்கப்படும் பகுதியிலே அம்பிகை தவத்திலே வீற்றிருந்து அந்த 2 நாழி நெல் கொண்டு வரக்கூடிய அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கும் அன்னமிடும் உயர்ந்த தொண்டை செய்யத் தொடங்கினாள்.
அப்படி அம்பிகை அன்னமிட்ட சிறப்புத்தான் அவளை தர்ம சம்வர்த்தினியாக, அறம் வளர்த்த நாயகியாக, காஞ்சி காமகோட்டத்திலே காமாட்சியாக வீற்றிருக்கும்படியாய் செய்தது. அர்த்த பத்மாசனம் என்று சொல்லப்படும் திருவடிகளை மடித்து கொண்டிருக்கும் நிலையிலே பத்மபீடத்தில் தவத்தில் வீற்றிருப்பவளான இந்த அம்பிகை கையிலே பாசம், அங்குசம், கரும்பு வில், மலர்கணை இவற்றை ஏந்தி நான்கு திருக்கரங்களோடு காட்சி தருகிறாள். இன்றைக்கும் காஞ்சியின் நடுப்பகுதியாக, மத்திய பகுதியாக சாக்த நூல்கள் காமகோட்டத்தை கூறுகின்றன. ஏகாம்பரநாதர் வீற்றிருக்கக்கூடிய காஞ்சி திருத்தலம் ருத்ரகோட்டி என்றும், காமாட்சி அம்பிகை வீற்றிருக்கும் தலம் காமகோட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. அம்பிகை குறித்ததாக வரக்கூடிய நூல்கள் அம்பிகை இந்த தலத்திற்கு எழுந்தருளுவதற்கு பந்தாசுரன் என்ற அசுரனை சம்ஹாரம் செய்யும் பொருட்டு சிறு குழந்தையாக, பெண் குழந்தையாக தான் காட்சி கொடுத்து அந்த அசுரனை சம்ஹாரம் செய்து முடித்த பிறகு இந்த தலத்திலே காமாட்சியாக வீற்றிருக்கிறாள் என்றும் கூறுகின்றன. அதன் பிறகு அந்த தலத்திற்கு வந்த துர்வாச முனிவரை கொண்டு தம்மை பூஜிக்கும் மரபுகளையெல்லாம் அம்பிகை அவருக்கு உபதேசம் செய்ய அவர் வழியிலே அந்த ஆலயத்தில் வழிபாடுகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. நாயன்மார்கள் காலத்திலிருந்து காஞ்சி மாநகரத்திற்கு சென்ற அடியார்கள் அத்தனை பேரும் கச்சி ஏகம்பத்திலே சிவபெருமானையும் காமகோட்டத்திலே அம்பிகையையும் வழிபட்டிருப்பதை பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இலக்கிய தரவுகளின்படி முதல் முதலில் காமாட்சி அம்பிகை வீற்றிருக்கும் ஆலயத்தை காமகோட்டம் என்று அழைத்தது சைவ திருமுறைகள்தான். ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அப்பரடிகளும் மூவருமே இந்த தலத்திற்கு வந்து அம்பிகையை தரிசித்திருக்கும் சிறப்பை நாம் பெரிய புராணத்தின் வாயிலாக அறிகிறோம். இப்படி அடியார்கள் அத்தனை பேரும் காஞ்சிபுரத்திற்கு செல்லும் போதெல்லாம் வணங்கி வழிபட்ட அம்பிகை காமாட்சி அம்பிகை பிற்காலத்திலே சோழர் காலத்தில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டும் அதைத் தொடர்ந்து பாண்டியர்கள், தெலுங்கு சோழர்கள், விஜயநகர அரசர்கள், அவர்களைத் தொடர்ந்து ஆட்சி செய்த தஞ்சாவூர் நாயக்க மன்னர்கள் என்றிப்படி அத்தனை அரசர்களும் வணங்கி வழிபட்ட சிறப்புடையதாய் இருக்கும் திருத்தலம். இந்த காஞ்சிபுரத்திலே இருக்கும் பல நூறு சிவாலயங்களுக்கும் சேர்த்து அம்பிகை சந்நிதியாக காமகோட்டம் கருதப்படுவதாலே வேறு எந்த சிவாலயங்களிலும் தனியே அம்பிகை சந்நிதியில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடியாது. இப்படி காஞ்சி மாநகரத்தினுடைய கருணை தெய்வமாக விளங்கும் இந்த அம்பிகையினுடைய சந்நிதியில் அம்பிகை பொன்னால் வேயப்பட்ட கூரையின் அடியிலே காயத்ரி மண்டபம் என்று சொல்லப்படும் ஒரு மண்டபம் தன்னை சூழ்ந்திருக்க அருட்காட்சி வழங்குகிறாள். கருவறையிலே வீற்றிருக்கும் காமாட்சி அம்பிகைக்கு பக்கத்திலேயே சிவபெருமானைத்தான் வந்து அடைய வேண்டி தவம் செய்தவளான அன்னை தபஸ்காமாட்சியாக ஒற்றை திருவடியை ஊன்றியபடி மற்றொரு திருவடியை மடித்து கொண்டு தவமியற்றும் கோலத்திலே காட்சி தருகிறாள். அம்பிகை இந்த பூலோகத்திற்கு வந்து சேர்ந்த பிலமாக கருதப்படும் பிலாகாச வெளியும் இந்த கர்ப்பகிரகத்திற்குள்ளேயே இருப்பதை பார்க்கிறோம்.
அம்பிகை வீற்றிருக்கக்கூடிய சந்நிதியின் முன்புறத்தில் இருக்கும் மண்டபத்தை காயத்ரி மண்டபம் என்று அழைப்பார்கள். வேதமாதாவான காயத்ரி தேவி தான் அந்த மண்டபத்தில் இருந்து கொண்டு அம்பிகையை தினந்தோறும் ஸ்தோத்திரம் செய்து வணங்கி வருகிறாளாம். வைணவ அடியார்கள் வணங்கக்கூடிய 108 திவ்ய தேசத்திலே ஒன்றாக விளங்கும் கள்வன் பெருமாள் திருக்கள்வனூர் என்ற திருத்தலம் காஞ்சிபுரத்தில் காமாட்சியம்மன் சன்னதிக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பையும் இங்கே பார்க்கிறோம். இப்படி மூலஸ்தானத்திலே மூலகாமாட்சியாகவும் தபஸ்காமாட்சியாகவும் இருக்கும் அம்பிகைத்தான் உற்சவ காமாட்சியாக இருபுறமும் லட்சுமியும் சரஸ்வதி தேவியும் தொண்டு செய்யும்படியே நின்ற கோலத்தில் மகாராஜ்ஞியாக அரசியாக காட்சி தருகிறாள். ஒவ்வொரு ஆண்டும் மாதத்தின் எல்லா நாட்களும் விழா நாட்களாக காட்சி தரும் இந்த அன்னைதான் தன்னை வேண்டி வரக்கூடிய லட்சோபலட்சம் அடியவர்களுக்கும் வேண்டிய வரங்களையெல்லாம் வாரி வழங்குபவளாக அறியப்படுகிறாள். பெரிய புராணத்திலே இந்த திருத்தலத்தை சேக்கிழார் பெருமான் கொண்டாடி பாடுவதும் இந்த அம்பிகை ஏகாம்பரநாதரை பூஜிப்பதற்காக காஞ்சி மாநகத்திற்கு வந்த சிறப்பையும் பாடியிருக்கிறார். இந்த அம்பிகை வீற்றிருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு நான்கு புறங்களிலும் பிரம்மாண்டமான கோபுரங்களோடு கூடிய அதை சூழ்ந்திருக்கும் மாட வீதியையும் பார்க்க முடிகிறது. மாதத்தின் பல்வேறு நாட்களிலும் திருவிழாக்களும், குறிப்பாக மாசி மாதத்திலே அம்பிகைக்கு பிரம்மோற்சவ விழாவும் இரண்டு வேளைகளிலும் பல்வேறு வாகன புறப்பாடுகளோடு மிக கம்பீரமாக நடைபெறுவதை பார்க்கிறோம். இந்த ஆலயத்திலே துர்க்கைக்கான ஒரு மிக பழமையான சந்நிதி குளக்கரையிலே இருப்பதையும் சுற்றி வரக்கூடிய வழியிலே அம்பிகை வெவ்வேறு உற்சவங்களில் எழுந்தருளக்கூடிய மண்டபங்களையும் பார்க்கலாம். 16, 17ஆம் நூற்றாண்டிலே விஜயநகரத்து அரசர்கள் அழகான பல திருப்பணிகள் செய்த சிறப்போடு விளங்கும் இந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு நாளும் காலை முதல் நடைபெறக்கூடிய வழிபாடுகளும் விசேஷ காலங்களில் நடைபெறும் விழாக்களும் மிகவும் பிரபலமானவை. காஞ்சிபுரத்திலே ஒரு புறத்தில் ஏகாம்பரநாதரும் மற்றொரு புறத்திலே காஞ்சி வரதராஜ பெருமாளும் இந்த அம்பிகை நடுவிலே இருக்கும்படியாய் ஒரு அற்புத காட்சியோடு கூடிய மூன்று முக்கிய தலங்களும் அமைந்ததாய் இருக்கும் மிக புனித தலம். அன்னை தர்மதேவியாக வீற்றிருந்து அறம் வளர்ப்பவளாக தர்ம சம்வர்த்தினியாக வீற்றிருக்கும் காமகோட்டத்தை வந்து வணங்குபவர்களுக்கு ஆசை என்பது இல்லாமல் போய்விடும் என்று சொல்லப்படுகிறது. கோட்டி என்ற சொல்லுக்கு மிகவும் தொலைவில் இருப்பது என்றொரு பொருள் உண்டு. அதன்படி பார்த்தால் ஆசைகளை, இச்சையை நாம் மிகவும் தொலைவிற்கு அனுப்பிவிட்டு சுதந்திரமடைந்த நிலையிலே முடிவடையாத இன்பத்தை பெறக்கூடிய அந்த அன்னையாக, அதை அருளக்கூடிய அன்னையாக காமாட்சி தேவியை பார்க்கிறோம். அக்ஷம் என்ற சொல்லிற்கு கண்கள் என்றொரு பொருளும் உண்டு. அன்னையினுடைய திருக்கண் நோக்கத்தினாலே நம்முடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிவிடும் என்ற சிறப்பும் இந்த தலத்தில் இருக்கும் அம்பிகைக்கு சொல்லப்படுகிறது.
அம்பிகை சன்னதி தவிரவும் பங்காரு காமாட்சியாக பொன்னாலான ஒரு அம்பிகைக்கான திருமேனியும் இந்த சன்னதியை இந்த கோயில் வளாகத்திலே பார்க்கிறோம். அங்கே வீற்றிருந்த அந்த அம்பிகையினுடைய திருவுருவம் கலவரக் காலத்திலே 17, 18ஆம் நூற்றாண்டு வாக்கிலே பாதுகாப்பின் பொருட்டு இங்கிருந்து வெவ்வேறு நகரங்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் நிறைவாக தஞ்சை மாநகரத்திலே பெருவுடையார் கோயிலுக்கு அருகிலே பங்காரு காமாட்சியாக தனியே ஒரு கோயில் கட்டப்பட்டு அங்கே இன்றளவும் வைத்து வழிபாடு செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது. அம்பிகை அன்னபூரணியாகவும் ஷியாமளாதேவியாகவும் இருக்கும் திருக்கோலங்களையும் இந்த தலத்திலே பார்க்கலாம். பாடல் பெற்ற மிகவும் பழமையான ஐயனார் சாஸ்தாவினுடைய சந்நிதியும் இந்த திருத்தலத்தின் தனித்துவம் வாய்ந்திருக்க பார்க்கிறோம். காஞ்சி மாநகரத்திலே சுவாமி ஏகாம்பரநாதராகவும் அம்பிகை காமாட்சியாகவும் அருகருகே சிம்மாசனத்தில் வீற்றிருப்பது போலே கோவில்கள் அமைந்திருக்க, தாய் தந்தையருக்கு இடையே அவர்களுக்கு மத்தியிலே வீற்றிருக்கும் செல்வ பிள்ளை போலே முருகப்பெருமான் குமரக்கோட்டம் திருத்தலத்திலே சுப்பிரமணிய சுவாமியாக காட்சி தருகிறார். இயற்கையாகவே அமைந்த இந்த அமைப்பு சோமாஸ்கந்த வடிவத்தினுடைய தத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கிறது. மூன்று ஆலயங்களும் அடுத்தடுத்தே இருக்க மூன்று தெய்வங்களையும் வணங்கி வழிபட்டால் சத் சித் ஆனந்தம் என்று சொல்லப்படும் முடிவில்லாத மிகுந்த இன்பத்தை அடியவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பை இந்த திருத்தலம் வழங்குகிறது. இப்படி அம்பிகை வழிபாட்டிலே மிகவும் தொன்மையான தலங்களில் சக்தி பீடங்களிலே மிக முக்கியதாக கருதப்படும் காமகோட்டம் ஆகிற இந்த திருத்தலம் நாயன்மார் பெருமக்கள் காலம் தொடங்கி காஞ்சி மாநகரத்திலே வழிபட்டு வரப்படும் மிக முக்கிய தலமாக கருதியும் வரலாற்று சான்றுகளோடு கூடிய அம்பிகை வழிபாட்டில் உன்னதமான தலமாகவும் இருக்கும் சிறப்பையும் அந்த அம்பிகையின் பெயர் காரணம் திருவிழாக்கள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.